இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி. இது காலை நேரத்தில், இரவு நேரத்தில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இதை பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணி சூப்பராக செய்து கொடுத்துடலாம். இதுக்கு தனியாக சைடிஷ் கூட தேவையில்லை. அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு இது கூடவே அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கப்பு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதிலே சேர்த்துருக்கேன். இது கூட வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு கைப்பிடி காலிஃப்ளவரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டையும் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு முட்டைகோசையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதோட சேர்க்குறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தை நல்லா கையில் வச்சுட்டு இது போல் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் செய்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா லைட்டாக இதை வதக்கிட்டு நீங்கள் இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டேன். இது கூடவே ஆப்ப சோடா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு ஒரு முறை கலந்து விட்டு பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நான் சேர்த்த தண்ணி சரியாக இருந்தது. இதை சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தொடச்சி விட்டுடுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து ஒன்றரை கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் மொத்தமாகவே இதை பரப்பி விட்டுக்கணும். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சு இதை வேக வைக்கலாம்.
இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கிறேன். இந்த பக்கமும் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு பக்கமுமே வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே செய்து எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், தோசையெல்லாம் எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சுன்னு. இது நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதோட சத்தானதும் கூட. இதில் நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கோம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது ரவை இருந்தால் போதும், சூப்பராக இந்த தோசையை செய்து கொடுத்துடலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.